நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைக்கு சுப சுபமுகூர்த்த நாள், பிரதோஷ நாளும் கூட. இன்னைக்கு அனைத்து ராசி நேயர்களும் பிரதோஷ வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். இன்றைய இந்த நாள் உங்கள் நாள் நல்ல நாள் என்ற தலைப்பில் இன்றைக்கான பலனை நாம் இப்பொழுது பார்ப்போம். முதலில் மேசராசி லாபங்க. இன்றைக்கும் உங்களுக்கு லாபம்தான். நேற்றும் கொட்டோ கொட்டோன்னு கொட்டியிருக்கும். இன்றைக்கும் உங்களுக்கான லாபம் காத்து கொண்டே இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான லாபகரமான நாளாக அமைகிறது. ரிஷபராசி நண்பர்கள், உதவருக்கு இன்றைக்கி உங்களை விட்டால் யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி நிறையா பேருக்கு உதவி செய்வீங்க. உதவிக்கென்றே இன்றைக்கு பிறப்பெடுத்தது போல் இருக்கும். உங்களுக்கு நல்லா இருக்கும் பாருங்கள். மிதுன ராசி நண்பர்கள், நட்புக்கு அடையாளமாகவே இன்றைக்கி மாறிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு நட்பை ஒன்றிணைத்து நட்பை வளர்ப்பதற்கான நாள். அற்புதமான நண்பனை கிடைத்தோம் என்று மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். கடகராசிக்கு பகைங்கிறது ஒரு விஷயமே கிடையாதுங்க. பகை வரும் போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் அரவணைக்கணும், அன்போடு செலுத்தணும் அப்படிங்கிறது தான். பகையை மறந்து ஒன்றாக இணைக்கிற நாள் தான் இன்றைக்கு கடகராசிக்கு அற்புதமான நாள். சிம்ம ராசி, ஆர்வம் இன்னைக்கு எல்லா விஷயத்துலேயுமே இருக்குங்க. ஆர்வம்னா படிப்பில் ஆர்வமாக இருக்கலாம், தொழில் ஆர்வமாக இருக்கலாம், செயல்பாட்டில் ஆர்வமாக இருக்கலாம், எல்லாத்துலேயும் எனக்கு ஆர்வம் தான். ஆனால் ஓவர் ஆர்வப்பட்டு சொதப்பலாயிடக்கூடாது. பொறுமையான ஆர்வமோட செயல்பாட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் இன்றைக்கி சூப்பராக இருக்கும். கன்னி ராசிக்கு ரெண்டு மூணு நாளாக அப்படி தாங்க இருக்குது. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக இன்றைக்கி ஜெயிக்கிறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு வெற்றி உண்டு. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா தொட்டதெல்லாம் ஜெயம்தான் இன்றைக்கி. போங்க. துலா ராசிக்கு என் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒருத்தர் புகழ்ந்து பேசிடுவாங்களா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம்ல, இன்றைக்கி ஃபுல்லாக உங்களை பற்றி புகழ்ந்து தாங்க பேசவே போகிறாங்க. நட்பாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், தொழில் செய்கிற இடமா இருக்கலாம், வேலை செய்கிற இடம் இருக்கலாம், எல்லா இடத்துலையும் நீங்கள் தாங்க இன்றைக்கி புகழ்ன்ற அளவுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை இன்றைக்கி பண்ண போகிறீங்க. வெற்றி உங்களுக்கு, புகழும் உங்களுக்கு. விருச்சிக ராசிக்கு பேச்சில் பயம் இருக்கலாம், செயல்பாட்டில் பயம் இருக்கலாம். ஆனால் பயம் என்பதுங்க எல்லா விஷயத்துலையும் இருக்கக்கூடாதுங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களை பயத்தோட கொஞ்சம் பொறுமையோடு பண்ணோம்னு வச்சிங்களேன், நம்ம தான் ஜெயிக்கிறோம். பயத்தை பற்றி கவலையப்படாதீங்க, நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க. தனுசு ராசி வாயாலேயே வடை சுடுவார் அப்படிங்கிற மாதிரிங்க வாய் திறமை அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் வாயில் கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் தாங்க தூள்.
மகர ராசிக்கு எனக்கு தெரிஞ்சு நடக்கும்போது கீழே பணம் கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். அது ஒரு ரூபா நோட்டாக இருக்கலாம், ஒரு கட்டு நோட்டாக இருக்கலாம், இல்லை பொட்டி நிறைய நோட்டாக இருக்கலாம். இன்றைக்கி யோகந்தாங்க போங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி உங்களுக்கு பணம் வரப்போது, அதை நீங்கள் கமாண்டில் கொடுக்க போகிறீங்க. கும்பராசி கும்பராசிக்காரங்க எப்போவுமே கொஞ்சம் குழப்பமாகவே இருப்பாங்க. பேசிக்காகவே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் போட்டின்னுட்டு அவங்கள அடிச்சுக்க ஆள் கிடையாது உண்மையாகவே. ஆனால் இன்றைக்கி போட்டியில் சவாலெல்லாம் ஜெயிச்சு தூள் கிளப்புவாங்க. கும்பராசி நண்பர்கள் இன்றைக்கி எல்லாத்துக்கும் தூள் தான். மீன ராசி, ஆனால் ரோட்டில் போனால் கூட அங்கங்கே ஸ்பீட் பிரேக் இருக்குல்ல, அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கோட போயிட்டோன்னு வச்சுங்களேன், நீங்கள் தான் டாப். ஆனால் இன்றைக்கி எல்லாமே தூள் கிளப்ப போகிறீங்க. ஆனால் ஒரு விஷயங்க எல்லா நண்பர்களுக்கும், இது என்னுடைய இரண்டாவது ஜோதிட பதிவு. நான் ஏதேனும் தவறுகளாகவோ இல்லை உங்கள் மனது புண்படும்படியாக ஏதேனும் இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அது கமாண்டில் தெரிவிங்க. எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்தீர்கள் என்றால் இன்னும் நான் உனக்கு உங்களுக்கு சிறப்பான பலனை துல்லியமாக என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி இன்றைக்கான நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஒம்பது பதினைந்து முதல் மா பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும், கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரையும், இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா, இன்றைக்கி பிரதோஷ வழிபாடு இல்லாமல் அனைத்து ராசி நேயர்களுக்கும் எல்லாமே ஜெயம் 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 ஜெயமே தான். வெற்றி உங்களை தேடி வருகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.